கிருஷ்ணகிரியில் அனைத்து ஆசிரியர்கள் கூட்டமைப்பு சார்பில் டாக்டர் அம்பேத்காரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். கிருஷ்ணகிரியில் அனைத்து ஆசிரியர்கள் கூட்டமைப்பு சார்பாக இந்திய அரசியல் அமைப்பினை உருவாக்கியவரும், ஒதுக்கப்பட்ட மக்களின் மேம்பாட்டிற்காக உழைத்த அம்பேத்கர் அவர்களின் 69வது நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அனைத்து ஆசிரியர்கள் கூட்டமைப்பின் மாநில துணை பொதுச் செயலாளர் குப்புசாமி தலைமையில் கிருஷ்ணகிரி தாலுகா அலுவலக வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள டாக்டர் அம்பேத்காரின் திருவுருவ சிலைக்கு ஆசிரியர்கள் கூட்டமைப்பின் மாநில துணை பொதுச் செயலாளர் குப்புசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி அவருக்கு புகழஞ்சலி செலுத்தினார்கள். அப்போது டாக்டர் அம்பேத்காரின் சிந்தனைகள், போதனைகளை நினைவு கூரும் வகையில் நடைபெற்ற இந்த நினைவஞ்சலி நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தை கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் சிவக்குமார், கிருஷ்ணகிரி ஒன்றிய செயலாளர் அருண், மாவட்ட துணை செயலாளர் சரவணன், ஆசிரியர்கள் ஜெயராஜ், ஜோதிமணி, வில்லியம், மணி, ஆபிரகாம், குட்டப்பள்ளி குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சார்பாக வீர வணக்கம். சார்பாக வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ரெட்டமலை சீனிவாசனுக்கு.
ரெட்டமலை சீனிவாசனுக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அயோத்திதாசர் பண்டிதருக்கு.
அயோத்திதாசர் பண்டிதருக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அண்ணல் அம்பேத்கர்.
வாழ்க!
சட்ட மாமேதை அம்பேத்கர்.
வாழ்க!
உலக மாமேதை அம்பேத்கர்.
வாழ்க!
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.